Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைய நாளில் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது ஒரு ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். வெள்ளிக்கிழமை நாள் இன்றைய நாளுக்கு வந்து புத்துணர்ச்சியோட இன்றைய நாள் உங்களுடைய வேலை உங்களுடைய பணிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இன்றைய நாள் ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி கோச்சார பலன்கள் என்ன மாதிரி நம்பர் இன்றைக்கி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் உங்களுடைய ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கும், உங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம முழுசாக பார்த்தலாம். இது போக ப்ளஸ் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம், அதே மாதிரி மீனம், மேசம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு தனுசுக்கு வந்து சாரி சிம்மத்துக்கு வந்து அஷ்டம சனி வந்திருக்கு. அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் வந்து உங்களுக்கு ஷிஃப்ட் ஆகுது. அதுலேருந்து உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து அஷ்டம சனி இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனிங்கும் போது உங்களுக்கு எட்டாம் இடத்துடைய சனி என்ன பண்ண நோய் வாய்ப்படுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன அடிபடுறது, நோய் படுறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது போக உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த அஷ்டம சனி காலத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, அதுலேயும் தப்பிச்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக ஒரு கோயில் ஆலய வழிபாடுகள்லாம் நீங்கள் சிறப்பாக செய்யணும். அதுபோல் ரொம்ப சுத்தமாக இருந்தீங்கன்னா இந்த சனியுடைய தாக்கத்துலேருந்து கம்மி பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப நம்ம பதிவு பண்ணுற விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுடைய தாக்கத்துலேருந்து கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சனி பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கூடாது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக நீட்டாக க்ளீனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய தாக்கம் கம்மியாயிரும். சரிங்களா? அதே மாதிரி மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொண்டு வந்திருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? பொறுப்புகள் பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் விழிப்புணர்வு வேண்டும் வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் பொறுப்போடு செயல்படுறது ரொம்ப ரொம்ப இருக்கும். அது கொஞ்சம் மாற்றமான நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுங்க. இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதுபோக இன்றைய நாள் உங்களுடைய ஆலய வழிபாட்டோடு நீங்கள் இன்றைய நாள் நடக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதுபோக உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் ஏழு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்றைய நாளில் வந்து சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இடபம் இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகள் பிறக்கும் நாளாகவும் வேறுபாடுகளை குறைக்கும் நாளாகவும், அது வேறுபாடுகள் களையும் நாளாகவும் ஆதரவு நாள். அது வேறுபாடுகள் என்னங்க, பக்கத்து நம்ம ஒருத்தவங்க பார்க்குறோம், ரொம்ப நாளாக அவங்கள்ட்ட தள்ளி நிற்கிறோம், அவங்களுக்கு நமக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஒரே டக்குன்னு ஒரு ஒரு இன்ஸ்டன்ட்டில் அவங்கள கூட ரொம்ப நெருங்கி பழக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்லாம் இன்றைய நாளாக களையும். அவங்க கூட நெருங்கி பழகி அவங்க வேறு நம்ம வேறு இல்லைங்கிற மாதிரி, சரி வேறு ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பேசுகிற மாதிரியான ஒரு வேறுபாடுகள் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான ஆளாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் ஒரு வேலையாகட்டும் ஒரு தொழிலாகட்டும் அதை நீங்கள் தூரமாக நின்று பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக தெரியும். அது பக்கத்தில் போகும்போது உங்களுக்கு சின்னதாக மாறிடும் இல்லையா? அது மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு ஆதரவான நாளாகவும் அனுகூலமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆலய வழிபாட்டு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும்போது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்குது. உங்களுக்கு ஏழு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஆறாம் இடமாக வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எதிரிகளை சம்பாதிக்க வேண்டிய சுச்சுவேஷன்லாம் இன்றைய நாளில் இருக்கும். கொஞ்சம் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சந்திரனுக்கு ஆறாம் இடம் வந்து ரோகஸ்தானம்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இன்றைய நாளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? ராசியா நிறம் வெள்ளை. அதுபோக இன்று இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் ஆதரவு நல்கும் நாளாகவும், அதாவது இன்றைய நாள் உங்களுடைய மிகப்பெரிய பொறுப்புகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே சமயத்தில் வேறு சில விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு பொறுப்புகள் குறையும். அதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்தாலும் மற்ற சில வேலைகள்லேருந்து உங்களுக்கு பொறுப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள் இருக்குது. அதாவது ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் பொறுப்புகள் இல்லாமல் போகும். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு வந்து ஆதரவான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகள் சாதகமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது யார்கிட்டயா ஒரு உதவி கேட்டு போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி சாதகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். அது போக இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசிய நிறம் வெண்மை. சரிங்களா? அது போக எட்டு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளில் கொஞ்சம் கோபத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை கம்மி பண்ணுங்கள். இன்றைய நாள் கோபப்படாதீங்க. கோபம் வந்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு எட்டாவது ராசி இல்லையா, ஏழு எட்டு உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் பாதிப்புகள் இருந்தாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அதிகப்படியான கோபங்கள் உண்டாகும். அந்த கோபங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாக்கங்கள் குறையும் நாளாகவும் அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதுபோக இன்றைய வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சந்திரனுடைய ராசிங்கிறதுனால கொஞ்சம் தாக்கங்கள் கம்மியாக இருந்தாலும் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமுடன் செயல் செயல்படுறது ரொம்ப நல்லா தான் இருக்கும். எட்டாவது இடத்துல உங்களுக்கு அஷ்டம அஷ்டம ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார் இல்லையா, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தாலும் இன்றைய நாளில் தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாடோடு இன்றைய நாள் நீங்கள் கண்டிப்பாக தொடங்க உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு. வட அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் பொன்னிறம். சரிங்களா? அஞ்சு ஆறு. சரிங்க. அடுத்து நம்ம சிம்மம். சிம்மத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம் சிம்ம ராசி இருக்கு இல்லையா, சிம்மத்துக்கு வந்து மீனத்தில் பயணிக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நமக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பகவான் வந்து மீனத்துக்கு வரார். மீனத்துக்கு வந்தார்னா இப்போ கணக்கு வச்சுங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாவது இடத்துல வந்து அஷ்டம சனி. அஷ்டம சனின்னு என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய விரயங்களை கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனிங்கிறது இந்த நோய்வாய் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படும், வந்து புண்ணுங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் அஷ்டம சனி காலத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து போகிறது, வண்டி வாகனங்களில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்கிறது பார்த்து பார்த்து செய்யுங்க. ஏன்னா அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வேலைகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தனுசுல இருக்கிற நாலாம் இடத்துடைய சனி பகவான் சனி உங்களுக்கு அந்த மாதிரியான வேலைகளை செய்யும். அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் உங்களுக்கு அதிகமான வேலைகள் கிடைக்கும், புதிய புதிய பொறுப்புகள் இருக்கும், வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டிலேருந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு அந்த மாதிரியான வேலைகளை செய்யும். சரிங்களா? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து பேசிக் கான்செப்ட். ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து கோச்சாரத்தில் இடம் பெயர்றதை விட சனியும் குருவும் ராகுவும் பெயர்ச்சி ஆகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க தான் வந்து ரொம்ப பெரிய கோள்கள். ரெண்டே கால் வருஷம் வரைக்கும், அதே மாதிரி ராகு ராகு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கையும், குரு பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்க நமக்கு ஷிஃப்ட் ஆவாங்க. அப்படி ஆகிறப்ப வந்து என்ன ஆகுன்னா அதற்கான பலன்கள் இப்போ வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு உண்டான பலன்களை செய்வார். ஆறாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு உண்டான பலன்களை செய்வார். சரிங்களா? அதே மாதிரி இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விதமாக பாருங்கள். அவருக்கு ஏழரை சனியாகவும் வருவார், அதே மாதிரி அஷ்டம சனியாகவும் வருவார். சரிங்களா? பன்னெண்டாம் இடத்தினுடைய விரய சனியாகவும் வருவார். பன்னெண்டாம் இடம் வந்து நமக்கு விரய சனி இல்லையா? விரயம், விரயஸ்தானம். அப்போ வந்து மே மே மீனத்துக்கு மேசத்துக்கு வந்து விரய சனியாகவும் அவர் ஆவார். அதனால் நீங்கள் கொஞ்சம் காசு பணம்லாம் வந்து மேச ராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு அதிகமான செலவுகள் ஆகும்னா உங்களுக்கு அஷ்டசம் அஷ்டம சனி, அதாவது விரய சனியாகவும் வருவார், அதே மாதிரி ஏழரை சனியாகவும் அவர் வருவார். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? மேசராசிக்காரவங்களுக்கும் அதே மாதிரி சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் அதே தான். சிம்ம ராசிக்காரவங்க வண்டி வாகனங்களில் போகும்போது அஷ்டம சனி நடக்கும்போது நமக்கு இந்த மாதிரியான தாக்கங்கள் இருக்கும். நிறைய குளறுபடிகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், மனவேதனைகள் இருக்கும், நிறைய விஷயத்தில் போட்டு படுத்தும் நம்மளை. சரிங்களா? அதாவது எட்டாம் இடத்து சனி. சரிங்களா? இதே ஆறாம் இடத்து சனி வந்து வேறு மாதிரி வேறு மாதிரியான விஷயங்களை செய்யும். ஆறாம் இடத்து சனி வந்து உங்களுக்கு அதே வந்து துரோகி, அதாவது அதிகமான பகைகளை உண்டு பண்ணும். ஆறாம் இடத்துல யாருக்கு என்ன இருக்குன்னா இப்போ வந்து ஆறாம் இடம் யாருக்கு வருது? மேலம் மீனமா? மீனம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அதுவும் அதே சிம்மத்துக்கு தான் வருது இல்லையா? அப்படி கணக்கு பார்த்தாலும் ஆறு அதே சிம்மத்துக்கு தான் வருது. இங்கேருந்து பார்த்தாலும் அதே சிம்மத்துக்கு தான் வருது. இப்போ சிம்மத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதாவது துரோகிகளை சம்பாதிக்க வேண்டியது வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகைகளை சம்பாதிக்க வேண்டியது வரும். நல்லா சம்பாதிக்கிறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதாவது புதுசாக வேலைகள் கிடைக்கும், எல்லாமே பண்ணும். ஆனால் இருந்தாலும் துரோகிகள் நிறையா சம்பாதிக்கிறதுக்கு வேண்டிய கட்டாயத்துக்கு கொண்டு பண்ணிடும். சரிங்களா? அதனால் இந்த அது அஷ்டம சனி காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்துக்கு வந்து இன்றைக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு ராசியா நிறம் சில்வர். சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் உங்களுக்கு அதே மாதிரி சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சரிங்களா? இன்றைய உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்துக்கு வந்து மூணு ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு ராசியா நிறம். அதே மாதிரி உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு ராஜா கிரகம் இல்லையா? அது வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தாக்கத்தை இருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து ஈஸியாக வெளிவரக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் இது வந்து உங்களுக்கு வந்து கோச்சார பலனுங்கிறது உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யுமானா கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? இப்போ ஒரு இப்போ இப்போ சிம்ம ராசியில் வந்து இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் பிறந்திருப்பீங்க இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் அது பாதிப்பு இருக்கும். இது போக ப்ளஸ் வந்து இது சிம்ம ராசிக்காரங்களுக்கான பொதுவான பலன், கோச்சார பலன். இது போக நீங்கள் உங்களுடைய தசாநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் உங்களுடைய லக்னாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்தாங்க அப்படின்னா இந்த இதெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புமே இருக்காது. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னமும் சிறப்பாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் அதில் வந்து கோச்சார இது கோச்சார சந்திரன் கோச்சார சந்திரனை பேச வச்சு கொடுக்குறோம். அது வந்து உங்களுக்கு லக்னத்தை வச்சு பேச கொடுக்குறோம். அப்போ அது வந்து உங்களுக்கு இன்னமும் சிறப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இது முழுக்க முழுக்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யுமா? கண்டிப்பாக கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அது வேலை செய்யும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி கன்னிக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பச்சை, நெருக்கம் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி வந்து பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் குழப்பங்கள் தீரும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாட்டோடு நீங்கள் செய்யும்போது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அது போக மூணு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? வெண் சாம்பல் நிறம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு குழப்பங்கள் மறையும் நாளாகவும் தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகும். அதாவது இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக இன்றைய நாள் கொஞ்சம் அதிர்ஷ்டமான நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெண் சாம்பல். வெண் சாம்பல் என்னங்க? சாம்பல் கலரில் வெள்ளையாக இருக்கும், அதுதான் வெண் சாம்பல். சரிங்களா? வேறு ஒன்று சிமெண்ட் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. சரிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு. அதே மாதிரி ராசியா நம்பர் வந்து ஆறு ப்ளஸ் அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் இளம் மஞ்சள். சரிங்களா? மாற்றங்கள் உண்டாகும் நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் செய்யும்போது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. அதே மாதிரி எட்டு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்க. அதே மாதிரி தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல தான் வந்து கோச்சார சந்திரன் பயணிக்கிறார். இன்றைய நாள் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை என்ன வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. புதுமையான நாளாகவும் அமைதியான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் அமைதி இருக்கும். கொஞ்சம் மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக குழப்பங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் ஒரு சில ஆலய வழிபாடு நீங்கள் இன்றைய நாளை மேற்கொள்ளும் போது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. புதுமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது. அதே மாதிரி மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் ஊதா. தாமதங்கள் குறையும் நாளாகவும் மாற்றங்கள் உருவாகும் நாளாகவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய உங்களுக்கு அது அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எட்டு.
அதே மாதிரி உங்களுக்கு கிழக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையாகவும் அதிர்ஷ்டமான நம்பர் ராசியான கலர் வந்து பார்த்திங்கன்னா ஊதா. சரிங்களா? எப்பயுமே வந்து மகர ராசிக்காரவங்களுக்கு ஊதா அந்த ப்ளூ அது வந்து ரொம்ப ரொம்ப ராசி. ஏன்னா சனி பகவானுக்கு உடைய ராசி இல்லையா? சனி பகவானுடைய ரெண்டு ராசிக்காரங்களுக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தான் சொல்கிறேன் ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம கோச்சார பலன்களில் இருக்கக்கூடிய சனியை தான் நம்ம பார்க்குறோமே தவிர ஜாதக ரீதியான ஒரு சனி பகவான் இருப்பார் இல்லையா? அதை நீங்கள் மெயினாக கவனிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து கோச்சாரத்தை மட்டுமே முழுமையாக நம்பணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது பாதிக்கும் தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. கோச்சார சந்திரனுடைய பாதிப்புகளும் ராசிகளுக்கு இருக்குன்னு சொல்ல அதுவும் இருக்கும், இல்லைன்னா சொல்ல கிடையாது. ஆனால் இருந்தாலும் இது முழுமையான பலன்களை எப்படியுமே ஒரு ஒரு முப் முப்பது சதவீதம் பலன்கள் கொடுக்கும். முப்பது இருபத்தஞ்சி சதவீதம் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் இது போக உங்களுக்கு இன்னும் முழுமையான பலன்கள் எது எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய தசாநாதன் யார், உங்களுடைய ரா உங்களுடைய லக்னாதிபதி யார், அவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களா, பலமாக இருக்கிறாங்களா, நவாம்சம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும்போது அது ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அதனுடைய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? எல்லாருக்கும் நீங்கள் ஏழரை சனி காலத்தில் பாதிக்குமான்னு கண்டிப்பாக கிடையாது. அது பாதிக்கும், இல்லைன்னு சொல்லக்கூடாது, பாதிக்கும். பட் இருந்தாலும் அதற்கான நம்ம வந்து இன்னும் இன்னும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக தான் அணுகணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம், குழப்பமெல்லாம் வேணாம். அந்த டைமில் நம்ம சொல்லிக் கொடுக்குறத சில விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு நமக்கு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு ராசியா நிறம் இளஞ்சிவப்பு, ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் முன்னேற்றங்கள் உயரும் நாளாகவும் உயரும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். இன்றைய நாள் கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பாக இன்றைய நாள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? எட்டு நாளுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியா அதே ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி தாமதங்கள் அகலும் நாளாகவும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து செயல்படவும், அதே மாதிரி எதிர்ப்புகள் நிறைவேறும் நாளாக, அதாவது உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். எதிர்ப்புகள்லாம் இன்றைக்கி இன்றைக்கி நீங்கி ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு முடிவுக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாடு இன்றைய நாள் நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான திசைனா வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? தாமதங்கள் அகலும். இன்றைக்கி ஓரளவுக்கு நெருக்கடிகள் குறைந்தாலும் தாமதங்கள் தா தாமதங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி கொஞ்சம் மாறும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளஸ் மூணு. சரிங்களா? பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். அதாவது வந்து நீங்கள் எப்பயுமே வந்து சனி நினைக்க வருது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து தாக்கங்கள் இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் நம்ம கூட முழுக்க முழுக்க உங்களுக்கு இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், லக்கணத்தை பேச வச்சு பார்க்கணும், உங்கள் லக்னாதிபதி நல்லா இருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும், உங்களுடைய எந்த கிரகங்கள் சுப கிரகங்கள் உங்களுக்கு வலுவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா தான் முழுமையாக உங்களுடைய பலன்களை நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? அதில் வழி பண்ணிக்க வேண்டாம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.